ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆ ராசா கிறிஸ்தவன் தானே, கிறிஸ்தவ முறைப்படி தானே உன் பொண்டாட்டியோட இறுதிச் சடங்கு நடந்துச்சு. அப்ப நீ கிறிஸ்டியன் தானே, நீ இந்து மதத்தை பத்தி பேசலாமா? உனக்கு அறிவு இருக்கா? சவுதிக்கு போய் பாருங்க, துபாயில போய் பாருங்க, மிடில் ஈஸ்ட்ல போய் கண்ட்ரியில போய் பாருங்க, எத்தனை தமிழர் குப்பை அள்ளிக்கிட்டு இருக்காங்க, எத்தனை தமிழர்கள் டேபிள் தொடச்சிக்கிட்டு இருக்காங்க ஹோட்டல்ல, எத்தனை தமிழர் டாய்லெட் கழுவிட்டு இருக்காங்க, எத்தனை தமிழர் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. வடக்கேந்து வரவனை மட்டும் இவ்வளவு கேவலப்படுத்துறீங்க. அப்ப விவசாய தொழில் செய்யறது கேவலமான தொழிலா? திருப்பாவை, திருவெம்பாவை, திருக்குறள் இது எல்லாமே ஆன்மீகத்தை தானே போதிக்குது. ஆன்மீக அடிப்படையில் தானே இருக்கு. ஆன்மீக தமிழ் பேசாததை இந்த புறம்போக்கு திராவிடர்கள் உருவாக்கின தமிழ் பேசிச்சா? உங்களுக்கு இந்து மதம்னா இலக்காரம், உங்களுக்கு இந்து மதம்னா நீங்க போட்டு தாக்குவீங்க. இந்த மானம் கெட்ட இந்துக்களோ மரியாதை கெட்ட இந்துக்களோ திமுக ஓட்டு போடுற இந்துக்களோ சமூக விரோதிகள், தேச விரோதிகள், இந்து மத விரோதிகள்ங்கிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாணம் நடந்து முடிஞ்சதும் முதலீடு எப்பன்னு கேட்டான் சு வெங்கடேசன் அயோக்கிய ராஸ்கல், அவனுக்கு மதுரை மக்கள் ஓட்டு போடுறான். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்து சமுதாயத்தை அழித்தொழிப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். அதிலிருந்து வந்தவர் இப்படிதான் பேசுவாரு. உன் கட்சியில போய் உனக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, உனக்கு முதுகெலும்பு இருந்தா, நீ உப்பு போட்டு சிங்கிற ஆம்பளையா இருந்தா, என் சொந்த தொகுதியில நிக்க எனக்கு கொடுங்கிற அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாராளுமன்றத்தில் பெரம்பூர்ல நில்லையா? அவன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவன். அவன் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை சுரண்டி பொழைச்சி சோறு திங்கிற பர அந்த ஆளு அவன் ஒரு மனுஷன், அவன் ஒரு கட்சி தலைவன்.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் நடிகர் ரவி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உடல் நலம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குமா
சார்? பொட்டு வைக்க கூடாது, திமுக வேட்டி கட்டினா பொட்டு வைக்க கூடாது, அப்பா அம்மா பொட்டு வச்சா கூட வெளியே வந்து அதை அழிச்சிட்டு தான் திமுக கூட்டத்துக்கு வரணும் அப்படின்னா ஆ ராசா அவர்கள் வந்து சர்ச்சையான ஒரு பேச்சை பேசியிருக்காரு. இதுக்கு சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து தலைவர்லாம் சொல்லலாம், அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார். இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதுல இன்னொரு கடைசி லைனை விட்டீங்களே, நீங்களும் பொட்டு வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா சங்கி யாரு?
அதான் சார், அது வந்து அவர் வந்து வேற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீங்க பொட்டு வச்சுட்டு வந்தா யார் சங்கி யார் நாம அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரியாம போயிடும், பாக்குறவங்களுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
இது எவ்வளவு பெரிய சமூக நீதி பாருங்க, எவ்வளவு பெரிய பரந்துபட்ட மனப்பான்மை பாருங்க. இவன் வந்து கட்சியோடைய திமுகவுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் இருக்கான். அது எப்படி தலைமை சொல்லுன்னு சொல்ல முடியும்? நான் சாதாரண பிஜேபி தொண்டன் வந்து ஒரு போஸ்ட் போட்டா அவனை கொண்டு கைது பண்ணி வைக்கிறீங்க.
பிஜேபி தொண்டன் ஒரு சாதாரண அடிப்படை தொண்டன் ஒரு பதிவு போட்டான், ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டான், ட்விட்டரில் பதிவு போட்டான், அரெஸ்ட் பண்ணுறீங்களே, அவன் சொன்னது எத்தனை பேர்ட்ட தாக்கத்தை உருவாக்கிட போகுது? உன் கட்சியோடைய துணை பொதுச் செயலாளர், உன் கட்சியோட பாராளுமன்ற உறுப்பினர், உன் கட்சியோட முன்னாள் கட்சி ரீதியாக போட்டியிட்டு வெற்றி பெற்று முன்னாள் அமைச்சர், அவன் சொல்கிறான் பொட்டு வைக்காதீங்க, இது வித்தியாசம் தெரியலன்றான். பயம். இந்த பயத்தை ஏற்படுத்துறது அண்ணாமலை. இந்த பயத்துக்கு காரணம் அண்ணாமலை. அண்ணாமலை விதைச்ச விதை அப்படி.
ம்.
பொட்டு வைக்காதீங்கடா திமுக காரணங்களா, பூ விபூதி வைக்காதீங்கடான்னு கதற விட்டார் பாருங்க.
ம்.
இதுதாங்க அண்ணாமலையோட வெற்றி. இதுதான் அண்ணாமலையோட வெற்றி. இந்த குங்கும பொட்டு வைக்கிறத பத்தி இவங்க என்ன பேசுவாங்க? போய் நீ எப்படி உன் மனைவியோடைய சடலத்தை அடக்கம் பண்ண? கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் பண்ண. அப்ப நீ கிறிஸ்தவன் தானே, ஆராசா கிறிஸ்தவன் தானே, கிறிஸ்தவ முறைப்படி தானே உன் பொண்டாட்டியோட இறுதிச் சடங்கு நடந்துச்சு. அப்ப நீ கிறிஸ்டியன் தானே, நீ இந்து மதத்தை பத்தி பேசலாமா? உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறேன். நேற்று நீலகிரிலேயும் எங்கேயும் இருந்தாலும் பேசியிருக்கான். வடக்கிருந்து வந்து கேவலமா நாத்து நாள் இருக்கானவங்க, ஹிந்தி படிச்சவங்களாம். இவெல்லாம் ஒரு எம்ஏபிஎல் எம்ஏஎம்எல் படிச்ச ஒரு வக்கீல், மூலக்கட்ட பையன்.
ஆமா.
இங்க வர்றாங்க நார்த் இந்தியன்ஸ் வராங்க வச்சுக்கோங்கம்மா.
ஆமா.
இவங்களுக்கு எல்லாருமே தமிழ்நாடை தாண்டி யார் வந்தாலும் எல்லாரும் நார்த் இந்தியன், எல்லாமே நார்த் இந்தியன்.
அப்படின்னா திமுகவும் நார்த் இந்தியன்ஸா சார்?
ஆமா
ஏன்னா அவங்க எல்லாம் தெலுங்கர்கள் தானே. ம்.
ஆமா, அதுக்காக திராவிடத்தை வச்சு தூக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா எல்லாருமே நார்த் இந்தியன். சரி, அவங்கள கொள்கை அப்படியே வச்சுக்கோமா. இங்கே வந்து கொத்தனார் வேலை செய்கிறவன், ஹோட்டலில் டேபிள் துடைக்கிறவன், பானிபூரி விற்கிறவன், இவன் எல்லாம் ஹிந்தியில் வந்து படித்து டாக்டரேட் பட்டம் வாங்கிட்டு எம்ஃபில் பண்ணிட்டு ஹிந்தியை வந்து ஒரு மொழிப்பாடமாக எடுத்து அதில் வந்து எம்ஏ டிகிரி முடிச்சுட்டு பிஏ டிகிரி முடிச்சுட்டு எம்ஃபில் பண்ணிட்டு பிஹெச்டி முடிச்சுட்டு அவன் வந்துருக்கான். அங்கே அவனால் படிக்க முடியல, அங்கே ஏழ்மை இருக்குது. அந்த ஏழ்மையை போக்குவதற்கு எங்கேயாச்சும் வந்தால் பொழப்பு பொழைச்சிக்கலாம், பொழப்பு பொழைக்க வர்றான். சவுதிக்கு போய் பாருங்க, துபாயில் போய் பாருங்க, மிடில் ஈஸ்டில் போய் கண்ட்ரியில் போய் பாருங்க, எத்தனை தமிழர் குப்பை அள்ளிக்கிட்டு இருக்காங்க, எத்தனை தமிழர்கள் டேபிள் தொடச்சிக்கிட்டு இருக்காங்க ஹோட்டல்ல, எத்தனை தமிழர் டாய்லெட் கழுவிட்டு இருக்காங்க, எத்தனை தமிழர் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் நீங்க கொடுத்த கல்வியா? அவன்லாம் தமிழ்ல பண்டிட்டாயா போயிருக்கான். போய் பாரு, போய் செம்பூர் பாம்பேக்கு போ, செம்பூர்னு ஒரு ஏரியா இருக்கு, தாராவின்னு ஒரு பகுதி இருக்கு, அங்க இருக்கிறவங்க தமிழ, அவன் என்ன வேலை செய்யறான்னு போய் பாரு. அதெல்லாம் கேவலமான தொழில் இல்லையா? சாக்கடை அள்ளுறதோ, டேபிள் துடைக்கிறதோ, குப்பை பொறுக்கிறதும், வெளிநாட்டுல போய் செஞ்சா மரியாதை, அடுத்த மாநிலத்துல போய் ஓ தமிழன் செய்யறான் அவெல்லாம் உனக்கு தெரியல. வடக்கேந்து வரவனை மட்டும் இவ்வளவு கேவலப்படுத்துறீங்க. அப்ப விவசாய தொழில் செய்யறது கேவலமான தொழிலா? இதாமா அவன் அறிவு. ஆராசன் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அதான் அவன் அறிவு.
ம். இப்ப தமிழர்களையே கேவலப்படுத்துறாங்க.
அவர் ஒட்டுமொத்த இந்திய சமுதாயத்தையும் கேவலப்படுத்துறானுங்க. ஆன்மீக கலாச்சாரம் இல்லாமல் இங்க அரசியலும் கிடையாது, இங்க தமிழும் கிடையாது, தமிழ் இலக்கண இலக்கணங்களும் கிடையாது. ஆன்மீகம் இல்லாமல் இங்க தமிழே கிடையாதுங்கிற நானு. ஆன்மீக ஆன்மீக இலக்கணங்கள் இல்லாமல், ஆன்மீக இலக்கணங்கள் இல்லாமல், ஆன்மீக இலக்கியங்கள் இல்லாமல் இங்க தமிழ் மொழி அது. திருப்பாவை, திருவெம்பாவை, திருக்குறள், இது எல்லாமே ஆன்மீகத்தை தானே போதிக்குது. ஆன்மீக அடிப்படையில் தானே இருக்கு. ஆன்மீக தமிழ் பேசாததை இந்த புறம்போக்கு திராவிடர்கள் உருவாக்கின தமிழ் பேசிச்சா?
இல்ல, அவங்க தான் வந்து தமிழ் படிச்சா வந்து பிச்சை எடுக்க தான் உதவும் அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்லியிருந்தார் இல்லையா?
அவனை தூக்கி தள்ள தூக்கி சுமக்கிறது தானே இவங்க.
ம்
அந்த ஆளு எதுக்கு உருப்படாத ஒரு மனுஷன், அவனை தூக்கி தள்ள வச்சு சுமக்கிறது தானேங்க. ஆன்மீகம் இல்லாமல் தமிழ் மண்ணே இல்லம்மா. தமிழ் மண் எங்கம்மா இருக்கு ஆன்மீகம் இல்லாம? ஒரு கோயில் இருக்காத குடியிருக்க கூடாதுன்னு சொல்றது தமிழ் மண் இது. மூளைக்கு ஒரு கோயில், வானுயர்ந்த கோபுரங்கள் கொண்ட திருக்கோயில்கள் நாலாயிரத்துக்கு மேல இருக்கு. அந்த கோயில்கள் போய் கொள்ளையடிக்காத நீங்க அந்த அறநிலையத்துறை வச்சிருக்க, பொட்டு வைக்காதுன்னு சொல்றேன்னா ஆராசா ஆராசா சொல்றானம்மா, பொட்டு வைக்காத உனக்கும் சங்கிக்கு வித்தியாசம் தெரியலன்னு சொல்றானே. இந்த அதே நிலைப்பாட்டை எடுத்து அறநிலையத்துறையை கலைச்சிட்டு வெளியே வாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
ம் சேகர் பாபுவே வந்து அது வந்து திமுக நம்ம எங்களுடைய தலைவர் சொல்லவே இல்லைன்னு சொல்லும் பொழுது கண்டனம் இல்லை தெரிவிச்சிருக்காங்க.
உன் தலைவன் தான் சொல்லியிருக்கான், உன் தலைவன் தான் சொல்லியிருக்காரு.
ம்
முஸ்லீம் வீட்டு திருமணத்துல போய் நின்னுக்கிட்டு முஸ்லீம் வீட்டு திருமண சடங்குகள் சம்பிரதாயங்கள் வந்து மனசுக்கு இனிமையானவை, அது வந்து உள்ளதத்தை போட்டுக்கின்றனால பேசிவிட்டு ஐயர் வச்சு புகையை வளர்ப்பாங்க, நெருப்பை உண்டாக்குவாங்க, தெரியாத மந்திரத்தை சொல்லுவாங்க, அந்த மந்திரத்தை சொல்லி தாலி கட்டுவாங்க. அந்த மந்திரத்தினுடைய அர்த்தத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் நீ அவ்வளவு ஆபாசமானவை, அப்படி அருவருக்கத்தக்கவை. இதே மு க ஸ்டாலின் பேசியிருக்காரா இல்லையா? அவருடைய வெளிப்பாடு தான் ஆராசா பேசுறாரு. சனாதனத்தை வேறு இருப்பது துணை முதல்வர் பேசுறாரா இல்லையா? அவருடைய வெளிப்பாடு தானே ஆராசா பேசுறாரு. உங்களுக்கு இந்து மதம்னா இலக்காரம், உங்களுக்கு இந்து மதம்னா நீங்க போட்டு தாக்குவீங்க. இந்த மானம் கெட்ட இந்துக்களோ மரியாதை கெட்ட இந்துக்களோ திமுக ஓட்டு போடுற இந்துக்களோ சமூக விரோதிகள், தேச விரோதிகள், இந்து மத விரோதிகள்ங்கிறான். இப்படி பேசுறவனுக்கு போய் ஓட்டு போடுவியா நீனு? மதுரை மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாணம் நடந்து முடிஞ்சதும் முதலீடு எப்பன்னு கேட்டான் சு வெங்கடேசன்கிற அயோக்கிய ராஸ்கல், அவனுக்கு மதுரை மக்கள் ஓட்டு போடுறான், மதுரையில் உள்ள இந்துக்கள் ஓட்டு போடுறான், மதுரை மீனாட்சி சொக்கலிங்கத்தை கும்பிடுற ஒரு பக்தன் போய் ஓட்டு போடுறான் அந்த சு வெங்கடேசனுக்கு. அவனுக்கு சூடு இருக்கா, சொல்ற இருக்கா, உப்பு உப்பு போட்டு சோர்த்திக்கிறவன் அவன். இங்க எழிலன் ஒருத்தன் ஜெயிச்ச ஆயிரம் விளக்குல இந்து தெய்வங்களை பத்தி அவ்வளவு கேவலமா பேசுறான். ஆயிரம் விளக்குல வந்து இந்து மத நம்பிக்கையுடைய இந்து சடங்கு சம்பிரதாயங்களை வணங்கக்கூடிய ஒருத்தன் இல்லையா? அவன் எப்படி ஓட்டு போட்டான் அவனுக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்து சமுதாயத்தை அழித்தொழிப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். அதிலிருந்து வந்தவர் இப்படிதான் பேசுவாரு. உன் கட்சியில போய் உனக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, உனக்கு முதுகெலும்பு இருந்தா, நீ உப்பு போட்டு சிங்கிற ஆம்பளையா இருந்தா, என் சொந்த தொகுதியில நிக்க எனக்கு கொடுங்கிற அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாராளுமன்றத்துல பெரம்பூர்ல நில்லையா, அப்புறம் வந்து இங்க சமூக நீதி பொட்டு வைக்கிறத பத்தி பேசியா மானகட்டத்தனமா பேசிட்டு இருக்காங்க.
கச்சத்தீவை கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டேன்னு எப்ப பார்த்தாலும் இதையே பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, கச்சத்தீவை என்ன சும்மாவா கொடுத்தோம்? நாம கொடுத்தது வெறும் இருநூத்தம்பது ஏக்கர் தான். ஆனா நம்ம கிட்ட வந்தது பல லட்சம் ஏக்கர். அது வந்து ராஜதந்திரத்தோட வந்து இந்திரா காந்தி அவர்கள் கொடுத்திருக்காங்க. சும்மா வந்து என்ன பெருசா பேசிக்கிட்டு இருக்கீங்க? கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வந்து நாங்க எல்லாம் வந்து உறுதுணையா இருப்போம் அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காங்க. பாஜகவும் வந்து வானதி ஸ்ரீனிவாசன் வந்து பாஜக ஆதரவு தெரிவிக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
இந்த மாதிரி இப்போ இன்னும் அஞ்சாம் தேதி பாரத பிரதமர் இலங்கை போகிறாங்க. கடந்த கடந்த இரண்டரை ஆண்டுகளாக, இரண்டரை மூன்று ஆண்டுகளாக அண்ணா அண்ணாமலை அவர்கள் பதவியேற்ற காலத்தை தொட்டு அண்ணாமலை மத்திய தலைமைக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள், சர்வதேச அரசியல், ஜியோ பொலிட்டிக்ஸ் அடிப்படையில் சில விஷயங்கள் செஞ்சு கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கையை ஏதோ மத்திய அரசாங்கம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து அது சம்பந்தமான வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆறாம் தேதி. ம்.
அஜித் தோவால் இலங்கைக்கு போகிறாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கைக்கு போகிறாங்க, வெளியுறவுத்துறை செக்ரட்டரி போகிறாங்க, ஏதோ அங்கே பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பிரதமர் போகிறார், நிச்சயமாக கச்சத்தீவை பற்றி பேசுவார். ஏதோ இவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு சோர்ஸை வச்சு தெரிஞ்சுக்கிட்ட திமுக பிரதமர் ஆறாம் தேதி போறாரு. இன்னைக்கு கச்சத்தீவு பிரச்சனை சட்டமன்றத்திலையும் எடுக்கிறாங்க, பாராளுமன்றத்திலையும் எடுக்கிறாங்க. காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
தேர்தலுக்காக
நாளைக்கு ஒரு கச்சத்தீவு வந்து நமக்கு சாதகமான ஒரு முடிவை எடுத்து விட்டார் பிரதமர் என்றால், நாங்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது, கச்சத்தீவு மீட்கப்பட்டது, கச்சத்தீவை மீட்பதற்கு காரணமே திமுக தான் அப்படின்னு ஒரு பிரபகாண்டாவை ஏற்படுத்துறதுக்காக தான் ஆறாம் தேதி பிரதமர் போறாரு இலங்கைக்கு. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் தனிநபர் தீர்மானத்தை டி ஆர் பாலு கொண்டு வராரு. இங்க கச்சத்தீவை மீட்கணும்னு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. ஏன்னா மானங்கட்ட பசங்களா, நீங்க தானே கச்சத்தீவை தாரவார்த்து கொடுத்தீங்க. இவன் என்ன சொல்ற, பல லட்சம் ஏக்கர் எங்க இருக்கு? அந்த பல லட்சம் ஏக்கர் பல லட்சம் ஏக்கர் எங்கம்மா இருக்கு? எங்க இருந்து இந்திரா காந்தி இலங்கை இருந்து வாங்கிட்டு வந்தாங்க.
ராஜதந்திரத்தோட செயல்படுத்திருக்காங்க.
இந்த ராஜதந்திரத்துல எதை ராஜதந்திரம் செஞ்சாங்க?
ம்.
நீ எதுக்கு கொடுத்த? நீ நேர்மையான ஒரு பிரதம மந்திரியா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? பார்லிமெண்ட் ரெண்டு புளோர்லயும் இதை கச்சத்தீவை தார வைக்கிறது சம்பந்தமா ரெண்டு புளோர்லயும் நீ வாக்கெடுப்பு நடத்திருக்கணும், விவாதம் நடத்திருக்கணும். முன்னூத்தி எழுபதை நீக்கினப்ப ப சிதம்பரம் என்ன சொன்னாரு? நீங்க காஷ்மீர் மக்கள்கிட்ட பொது வாக்கெடுப்பு நடத்தி முன்னூத்தி எழுபதை நீக்கி இருக்கணும்னாரு. அதே போல நீங்க வச்சு விவாதம் நடத்தீங்களா கச்சத்தீவை தாரை வாக்கிறதுக்கு? நைட்டா நைட்டா கொடுத்துட்டீங்க, ராத்திரி ராத்திரியா கொடுத்துட்டீங்க. நீ கொடுக்கறதுக்கு எனக்கு எந்த பரிபூர்ண சம்பந்தம் எந்த எதிர்ப்பும் இல்லைன்னு கருணாநிதி கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு. அந்த ஆதாரத்தை ஒன்னு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டாங்க. அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல, திராணி இல்ல. இன்னைக்கு சட்டசபையில் நீங்க வந்து தீர்மானம் நிறைவேற்றீங்களா? அண்ணாமலை ஆதாரம் வெளியிட்டார்களாமா? அன்றைக்கு இருந்த வெளியுறவு செயலாளர் இன்று அன்றைய முதல்வர் மு கருணாநிதி அவர்களை சந்திச்சு பேசினதையும் அதுக்கு கருணாநிதி கொடுத்த பதிலையும் வெளியிட்டாரா இல்லையா? நீங்க கொடுக்கறத போல கொடுங்க, அரசு ரீதியா நான் எதிர்க்க மாட்டேன், அரசியல் ரீதியா எதிர்ப்பேன், நீங்க கண்டுக்காதீங்க. அப்படிதானே கருணாநிதி சொல்லியிருக்காரு.
ஆமா.
அதுதானே ஆதாரம் வெளியிட்டோம். அதுக்கு என்ன பதில் உனக்கு?
ஆனா செல்வ பெருந்தகை அதெல்லாம் இங்க சொல்ல முடியாது, வெளியுறவுத்துறை கிட்ட என்ன பேசினாங்க கலைஞர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா அப்படிங்கிறாரு.
செல்வப்பெருந்தகை ஒரு மனுஷனாமா? அவன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு தலைவன். அவன் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை சுரண்டி பொழைச்சி சோறு திங்கிற பர அந்த ஆளு. அவன் ஒரு மனுஷன், அவன் ஒரு கட்சி தலைவன், தேசிய கட்சியோட தலைவன். ஐயா ஜி கே மூப்பனார் போல ஒரு மாபெரும் ஜாபவான்கள் இருந்த இடத்துல அதே போல ஒரு ஒரு பர ஒரு கொள்ளை கூட்ட கும்பல் தலைவனையும் ஒரு ரவுடி தலைவனையும் கொண்டு போய் அந்த பதவியில் உட்கார வச்சிருக்கு ராகுல் காங்கிரஸ், இத்தாலி காங்கிரஸ். அவன் பேசுறது ஒரு பேச்சாமா? ராஜதந்திர அடிப்படையில் ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் இடத்தை கொடுத்துட்டு பல லட்சம் ஏக்கர் எடுத்ததா சொல்றானே, அந்த பல லட்சம் ஏக்கர் எங்கடா இருக்குன்னு செல்வ பெருந்தகை சொல்லணும்.
ம்.
சொல்ல சொல்லுங்க.
ஏதோ மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக பிரதமர் நரேந்திர மோடி போகும்போது கச்சத்தீவு தொடர்பாக ஏதோ ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க போகிறார்கள். அதுல லேபிள் ஒட்டிக்கணும், திமுக லேபிள். இப்போ வந்து பத்தரை சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும் நீட் எக்ஸாமுக்கு, அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீடு பேசுனாங்களா?
ம். ஆமா.
அதிமுக தீர்மானம் கொண்டு வந்துச்சா?
ஆமா.
கவர்னர் ஒப்புதல் கொடுக்காம சட்ட வல்லுநர்களோட ஆலோசனை பண்றாரு. நான் ஒரு ஜாதிக்கு மட்டும் பத்தரை சதவிகிதம், இது இது ஒரு ஒரு படிப்புக்கு பத்தரை சதவீதம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு. இது வந்து நாளைக்கு கோர்ட்டுக்கு போனால் யாராச்சும் எதிர்த்து போனாக்கா நமக்கு சட்டப்படி பாதுகாப்பு இருக்கான்னு பார்க்கறதுக்காக சட்ட வல்லுநர்களோட ஆலோசனை பண்றாரு. டெல்லியில் இருக்கிற சட்ட மையத்தோட ஆலோசனை பண்றாரு. இதற்கு கொஞ்சம் கால தாமதமாகுது. வந்த அன்னைக்கே கையெழுத்து போட முடியாதுல்ல.
ஆமா.
அது அவர் ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு நிர்வாகத்தை தெரிஞ்ச மனிதன், ஒரு சட்ட வல்லுநர் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப நாளைக்கு கவர்னர் கையெழுத்து போட போறாருன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் பத்திரை சதவீதத்தை உடனடியாக நிறைவேற்றாவிட்டால் அப்படின்னு கவர்னர் ஆபீஸை முற்றுகையிட போறோம்னு போராட்டம் பண்ணானுங்க.
ஆமா.
மறுநாள் கவர்னர் கையெழுத்து போட்டாரு. ஆ நாங்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக, திமுக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைச்சி லேபிள் ஒட்டிக்கிட்டானுங்களே. தீர்மானத்தை முன்மொழிஞ்சு இந்த இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நீட் தேர்வால் அரசு பள்ளி மாணவர்கள் பாதிக்கக்கூடாதுன்னு நினைச்சு அதிமுகவுக்கு அங்க உரிமை இல்லை. அதை ஏற்றுக்கொண்டு சட்டமாக்குவதற்கு உதவி செய்த மத்திய அரசாங்கம் அங்க பேனர் ஒட்டிக்கல. ஆனா இவரை ஒட்டிக்கிட்டானுவோ, ஒட்டிக்கிட்டதுக்கு காரணம் முதலாளி போய் ஒரு போராட்டம் பண்ணிட்டு வந்துடும்.
ம். இப்போ
அதே போலவே இந்த கச்சத்தீவு விஷயத்துல இன்னைக்கு பாராளுமன்றத்தில் தனிநபர் தீர்மானம், இங்க ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கானோன்னா இதுக்கு காரணம் நாளைக்கு கச்சத்தீவு ஒரு ஏதோ ஒரு அடிப்படையில் தொண்ணூத்தி ஒன்பது வருஷ குத்தகைக்கோ ஒரு ஐம்பது ஆண்டுகள் குத்தகைக்கோ இந்தியாவை திரும்ப வாங்கி நம்ம மீனவர்களுக்கான உரிமையை மீட்டுக் கொடுத்து ஒரு விஷயத்தை செய்ய போறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக உணர்ந்து கொண்ட திமுக இந்த வேலையை செய்கிறது. நாளைக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும், அந்த ஸ்டிக்கர் மேல நாங்க ஒட்டுவோம், கச்சத்தீவை காரை தாரை வார்த்த கபோதியே, உனக்கும் கச்சத்தீவுக்கும் என்ன சம்பந்தம் நாங்க கேட்போம். அந்த காலகட்டத்தில் கச்சத்தீவை தாரை வார்த்த அந்த சமயத்துல இந்த இது வந்து பாராளுமன்றத்தில் வந்து விவாதத்துக்கு உட்படுத்தப்படல, இது வந்து பெரும்பான்மை அடிப்படையில் இந்த இடம் கொடுக்கப்படவில்லை, இது தமிழகத்தின் ஒரு எல்லை பகுதி, முக்கியமான ஜீவா ஜீவாதாரத்துடன் விளங்கக்கூடிய பல பல லட்சம் மீனவர்களின் வாழ்வாதார பிரச்சனை இது, அதனால இந்த தீவை கொடுத்தது தப்புன்னு கருணை கருணாநிதி அன்றைய முதல்வர் இருந்த கலைஞர் கருணாநிதி கோர்ட்டுக்கு போனாரா, நீதிமன்றம் போனாரா, ஸ்டே வாங்கினாரா, சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாரா, சட்ட போராட்டம் நடத்தினாரா? இதெல்லாம் செய்ய துப்பில்லாத திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவரது வாரிசுகள் இன்று சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுவது கேவலத்தின் உச்சம், அசிங்கத்தின் உச்சம், அவமானத்தின் உச்சம். அவங்களுக்கு
இப்போ வந்து ஆறாம் தேதி மீட் பண்ண போறாருல்ல சார், இந்த இடத்துல வந்து டீலிமிட்டேஷன் பத்தி வந்து மோடி கிட்ட பேச போறாரு. ஏன்னா இது வந்து பாராளுமன்றத்துல பேசவே இல்லை, நாடாளுமன்றத்துல பேசவே இல்லை. அமித்ஷா அதுக்கான பதில் சொல்லிட்டார். டீலிமிட்டேஷன் பத்தி பேச போறோம், கச்சத்தீவை பத்தி தான் பேச போறோம்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இதுக்கு வந்து ஓகே சொல்லி மோடி அவர்கள் வந்து பேசுவாரா? பேசி ஏதாவது வந்து டீலிமிட்டேஷன்ல ஏதாவது மாற்றம் வருமா?
மோடிக்கு முன்னாடி உட்காந்து பஸ் தெளிவா பேச சொல்லுங்கம்மா.
பேச தெரியாதுங்கள ஒரு மாநில முதல்வருக்கு எப்படி தெரியும்?
துண்டு சீட்டை பார்த்து படிக்க தெரியாத ஒரு முதலமைச்சர் இப்போ ஒரு கோயில் தேரோட்டத்தை பற்றி சட்டம் சாஹிப் சொன்னார்ல,
ம்.
ஒழுங்கா சொன்னாரா? அந்த ஊர் பேரை ஒழுங்கா சொன்னாரா? அந்த சாமி பேரை ஒழுங்கா சொன்னாரா? சொல்ல தெரிஞ்சா உடனே பிரிண்ட் பண்ணி கையில் இருக்குல்ல, அதை பார்த்து படிக்க துப்பு இருக்கா? நீ எல்லாம் போய் உலகத் தலைவன்ட்ட போய் பேசி டீலிமிட்டேஷன் இதில் ஒன்றும் இல்லைம்மா. இப்போதான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பிறந்து மூணு நாள் ஆகுது.
ம்.
அந்த குழந்தைக்கு நாளைக்கு பிறக்க போற புள்ள ஆம்பளை புள்ள தான். இப்போதான் அந்த குழந்தைய பிறந்திருக்கு. அது வளரணும், படிக்கணும், ஸ்டேபிளாக இருக்கணும். கல்யாண வயசு வர்றதுக்கு இன்னும் இருபத்தோரு வருஷம் இருக்குது. இருபத்தோரு வயசுல தான் அந்த பிள்ளைக்கு கல்யாணமே பண்ண முடியும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் க பொண்ணு வீடு பார்க்க போகணும், மாப்பிள்ளை வீடு பார்க்க வரணும், பொண்ணு அவனுக்கு பிடிச்சதா இருக்கணும், பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கப்புறம் அவனுக்கு முதலீடு நடக்கணும், அதுக்கப்புறம் அந்த பிள்ளை கர்ப்பமாகணும், கர்ப்பமானது பத்து மாதம் கழிச்சா குழந்தை பிறக்கும். இவ்வளவு புரிஞ்சு இருக்குடா. குழந்தையே இன்னும் பிறக்கலடா, குழந்தையே இன்னும் பிறக்கல. பிறக்க போற புள்ள ஆம்பளை புள்ளதான், அந்த பிள்ளைக்கு பொம்பளை புள்ள தான் பிறக்கணும். இன்னைக்கு எப்படிமா சொல்ல முடியும்?
முடியாது.
அப்படிதான் டீலிமிட்டேஷன் பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
டீலிமிட்டேஷனுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டு நெறிமுறை மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கா? டீலிமிட்டேஷன் செய்வது சம்பந்தமாக ஒரு ஒரு பிரகடனத்தை பாராளுமன்றத்தில் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்காரா? உள்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்காரா? தேர்தல் ஆணையம் இதை பற்றி ஏதாச்சும் மத்திய அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவிச்சிருக்கா?
இல்ல.
உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்கா? பிரதமர் நரேந்திர மோடி எங்கேயாச்சும் பொதுக்கூட்ட மேடையிலாச்சும் இதை பற்றி பேசியிருக்காரா?
ஆனா ஏழு மாநில முதல்வர்களும் வந்தாங்களே கூட்டுக்குழு.
எல்லாம் பைத்தியம், எல்லாம் லூசு, எல்லாம் கிராக்கு.
ம்.
அந்த அளவுக்கு வேலை வெட்டி இல்லாம இருக்கானு அவனோட மாநிலத்தில்.
ம்.
அவனோட மாநிலத்தில் அவங்களுக்கு வேலையே இல்லை. ஏன்னா மக்கள் பணி செய்யறதுக்கு தானே வேலை இருக்கும், நேரம் இருக்காது. இவங்க மக்கள் பணி செய்யற முதலமைச்சர் இல்லை இல்லை, எல்லாம் கொள்ளையடிக்கிற கூட்டம் தானே. பினராயி விஜயன் ஒரு கொள்ளை கூட்ட கும்பல் தலைவன், இங்க இருக்கிற ஒரு கொள்ளை கூட்ட கும்பல் தலைவர். இந்த கொள்ளை கூட்ட கும்பல் தலைவர்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு நான் கேட்குற இந்த அடிப்படை கேள்விக்கு பதில் இருக்காமா? அண்ணாமலை கேட்குறாரு, இந்த அடிமட்ட தொண்டன் நானும் கேட்குறேன். ஏதாவது இது சம்பந்தமான ஒரு விஷயம் மத்திய அரசாங்கத்தின் சார்பால் செய்யப்பட்டதா? வக்போர்டு மசோதா போட்டாங்க, இன்னைக்கு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா.
வக்போர்டு தீர்மானம் தீர்மானத்தை கொண்டு வந்துட்டு அதுக்கு பாராளுமன்ற கூட்டுக்குழு அமைச்சு நீங்கள் விவாதம் நடத்தி நீங்கள் கொடுக்குற பைண்டிங்ஸ் அடிப்படையில் நம்ம பாராளுமன்றத்தில் கொண்டு போகணும்னு சொன்னாங்க.
ஆமா.
அப்போ வக்போர்டை பற்றி தப்பாக பேசுறதும் வக்போர்டை பற்றி ஆதரித்து பேசுறதும் எதிர்த்து பேசுறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இப்போ புதிய கல்விக் கொள்கை அமைச்சாங்க. புதிய கல்விக் கொள்கைக்கு ஒரு கமிட்டி போட்டாங்க. கமிட்டி போட்டு அவங்களுக்கு கொடுத்து த இந்தியா முழுசும் போய் ஆய்வு நடத்துங்க அப்படின்னு அறிக்கை தாக்கல் பண்ணாங்க. அதோடைய ப்ளஸ் மைனஸ் ஆதரவு எதிர்ப்பு வந்துச்சுமா, கரெக்டுங்களா?
ஆமா.
அதே போல் ம தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமாக ஏதாவது ஒரு விஷயத்தை மத்திய அரசாங்கம் செஞ்சு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்து இதன் அடிப்படையில் இதை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி அதில் தமிழ்நாடு பாதிச்சிடும், தெலுங்கு பா தெலுங்கானா பாதிச்சிடும், ஆந்திரா பாதிச்சிடும், கேரளா பாதிச்சிடும், கர்நாடகா பாதிச்சுன்னு நீ சொன்னீன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கு. எந்த முன்னெடுப்புமே செய்யலை.
இப்பதான் ஒரு பையனையும் பொண்ணையும் கல்யாணம் பேசி முடிச்சிருக்கிறோம். இதுக்கு மேல பரிசம் போடணும், இதுக்கு மேல கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க கர்ப்பமாகணும், அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கணும். அந்த பிறக்கிற குழந்தைக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், பொம்பளை பிள்ளை தான் பிறக்கணும். இப்ப பேசிட்டு இருக்க முடியுமா? பைத்தியக்காரன் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு தெளிவான முடிவு வரட்டும். அவன் மக்கள் தொகை கணக்கெடுப்புனா தான் பேஸ். இருபத்தொன்னுல எடுத்திருக்கணும், கொரோனா காரணமாக எடுக்கல. அடுத்து இப்போ ஃபஸ்ட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி முடித்த பிறகுதான் எந்த தொகுதி எஸ்சி எஸ்டி தொகுதி, மகளிருக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கொடுக்கணும். இதெல்லாம் டிசைன் பண்ணி இந்த டிசைனுக்கு அப்புறம் உள்ளே வந்து தொகுதியை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, எத்தனை சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணுறதுங்களாம் சொல்லணும். பிரதமர் நரேந்திர மோடியே சொல்லிட்டாரு, தெலுங்கானா நடந்த மீட்டிங்கில் சொன்னார், காங்கிரஸ் மாடல் மகுது தொகுதி மறுசீரமைப்பை செய்தால் தென் மாநிலங்கள் நூறு தொகுதிகளை இழக்க நேரிடும்.
ஆமா, சொல்லியிருந்தாரு.
அப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை நான் தென் மாநிலங்களுக்கு செய்ய மாட்டேன்னு பாரத பிரதமர் பப்ளிக் மீட்டிங்கில் பேசியிருக்கார்.
ஆமா.
அமித்ஷா அவர்கள் பப்ளிக் மீட்டிங்கில் தமிழ்நாட்டில் என்ன பேசினாரு? நாங்கள் வந்து மக்கள் தொகையின் அடிப்படையில் மட்டும் நாங்கள் வந்து தொகுதியை மறுசீரமைக்க மாட்டோம், நாங்கள் பர்சன்டேஜ் அடிப்படையில் தான் நாங்கள் தொகுதியை நிர்ணயிப்போம்.
ஒரு சீட்டு
அதுக்கு விளக்கமாக அண்ணாமலை என்ன சொன்னார்? இன்னைக்கு இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி மூணில் ஏழு புள்ளி ஏழு சதவீதம் தமிழ்நாடு. நாளைக்கு அது எண்ணூறு ஆனாலும், நாளைக்கு அது தொள்ளாயிரம் ஆனாலும், ஐயாயிரம் ஆனாலும் ஏழு புள்ளி ஏழு சதவீதம் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிடும்,
ஒரு சீட்டு கூட குறை குறையாதுன்னு சொல்லிட்டாங்க.
குறையாது.
ம்.
இந்த ஏழு புள்ளி ஏழு சதவீதம் ஒரு சதவீதம் கூட குறையாது, ஒரு சீட்டு ஒரு சதவீதம் கூட குறையாது, பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட குறையாது.
ம்.
இதுதான் அது அமித்ஷா சொன்னதுக்கான விளக்கணும் மாநில தலைவர்னு சொல்லிட்டாரு. இன்னும் ஏன் அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? மூளைகட்ட பசங்க தானே, வெட்டி வேலை, வேற விருது, வேற வேலை இல்லை. மத்திய அரசாங்கத்தை எதுக்கிறதுக்கு ஒன்றும் ஒன்று சப்ஜெக்ட் இல்லை. இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு கத்தி பார்த்தானுங்க, மக்கள் மன்றத்தில் எடுபடலை. ஹிந்தி திணிப்புன்னானுங்க, எங்கடா இருக்கு ஹிந்தி திணிப்புன்னு கேட்டதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்குள்ளே டாஸ்மார்க் உள்ள ஆயிரம் கோடி வந்துடுச்சு. இதை மடமாற்றணும். இதுக்கு உடனே டீலிமிட்டேஷனுக்குள்ளே வந்துட்டாங்க. டீலிமிட்டேஷன் இப்போ அற்ற ஃப்ளாப் ஆயிடுச்சு. அற்ற ஃப்ளாப். இதை தேர்தல் நீ கொண்டு போய் சொல்லுவியா நீ?
முடியாது.
இதை நாங்கள் போய் கேட்போம்ல. இப்போ அந்த பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்த்துருக்கோம், இன்னும் நிச்சயமே முடியலடா.
ம். இப்ப அதுக்கு தான் அதுக்கு தான் கச்சத்தீவை கையில எடுத்துக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் கச்சத்தை கச்சத்தை எடுத்து வந்து லேபிள் ஒட்ட லேபிள் ஒட்டி
ம். அண்ணாமலை சொன்ன மாதிரி தேர்தலுக்கு கபட நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு.
சார் திமுகவே கபட நாடகம் தான்.
ம்.
திமுக என்கின்ற கட்சியை கபட வேடதாரிகளால் உருவாக்கப்பட்டது தான். இல்லாட்டி அவங்க தமிழர்கள் முன்னேற்ற கழகம்லாம் வச்சிருக்கணும். எதுக்கு திராவிடர்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சாங்க? இவ்வளோ கபடதாரிகளாக இருக்கிறதுனால திராவிடர்கள் வார்த்தையை கொண்டு வந்தானோ.
ம்.
திரா இதில் ஒரு பெரிய கூத்து முந்தா நாள் திருமாவளவன், திராவிடத்தை நாங்கள் காப்போம்,
அவர் தான் மன உளைச்சல்ல இருக்காராமே.
திராவிடத்தை அவர் காக்க போறாராம்.
ம்.
அப்புறம் இத்தனை நாள் பேசுற தமிழ் தேசியம் இத்தனை நாள் கையில் எடுத்துட்டு போற அந்த விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக, பிரபாகரனுக்கு ஆதரவாக நீ பேசுற பேச்செல்லாம் திராவிடம்ங்கிறது ஒண்ணுமே இல்லை. நீ பேசினி, அது இப்ப வைரல் ஆகிட்டு இருக்குதே. நீ எந்த திராவிடத்தை காக்க போற? நீ எதிர்த்த திராவிடத்தையா? நீ காவி துப்புன திராவிடத்தையா? எந்த திராவிடத்தை நீ காக்க போற? பட்டியலின மக்களின் துரோகி திருமாவளவன், பட்டியலின இளைஞர்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய துரோகி திருமாவளவன். ஒவ்வொரு சிறுத்தைகள் மேலேயும் பத்து எஃப்ஐஆர் இருக்கணும். அதுல ரெண்டு எஃப்ஐஆர் த்ரீ not செவனா இருக்கணும், ஜாமீன்ல வர முடியாத வழக்கா இருக்கணும். அப்படிப்பட்டவன் தான் சிறுத்தையா இருக்கிறதுக்கு தகுதி படைத்தவன் சொன்ன இந்த கள்ள நோட்டு அடிக்கிறான், சிறுத்தை இருந்து போய் கள்ள நோட்டு அடிக்கிறான். இந்த இளைஞர்களை, பட்டியலின இளைஞர்களை, பட்டியலின மக்களையும் ஏமாற்றக்கூடிய ஏமாற்று பேர்வழி திருமாவளவன். திராவிடம் என்பதே ஒரு கட்டுக்கதை. திராவிடவாதிகள் என்பதே அவன் கபடன் வேட நாடதாரிகள். அப்படிதான் அவங்களை டிஸ்கிரைபே பண்ணணும்.